அம்மா கேளு அம்மா, ஐயோ என்ன கை தட்டுக்கிறாமா?
என்ன என்னடா என்னடா என்ன ஆச்சு?
என்னாச்சு? ஐயோ,
ஏய் பானான்னு சொன்ன கேட்டியா?
என்ன ஆச்சு வாத்தியாரா?
எங்களை பார்த்து போயா ஒரு குடும்பம் ஜாஸ்தி வந்துக்கிறான்.
ஏண்டி இரு இரு, என் பொருள் ஏன் அனாவசியமா கை வைப்பீங்க?
அட பாவமே.
ஏன்டி தேவை உங்களை என்கிட்ட சண்டை?
போடு
மரியாதை கட்டுக்கொண்டு வாய்க்கு வார்த்தை வாய்
டேய், உனக்கு பொட்டை பொட்டை உனக்கு பொட்டை போடுற பொட்டை
வாய் வார்த்தை. ஏன் இவன் ஒரு ஸ்டேஜ எங்க அடிக்கணுமோ அங்க அடிக்கிறப்பா.
பட்ட பொட்டை பேசுறேன்.
எப்படியா கமலி? ஐ இரு, நீ ஏன் என் பேக்ல கை வைக்கிறீங்க?
யாரடா தேவடியா? யாரடா கேக்குற தேவடியானு?
ஏன் என் பேக்கில் கை வைக்கிற?
ஏன் யார் கை வைக்கிறது?
எதுக்கு எங்க பேக்கில் கை வைக்கிற?
யார் யார் கை வைக்கிறது?
பொம்பளை வேஷக்கார பேக்ல எதுக்கு கை வைக்கிற நீ?
நான் உங்க பேச்சு வரலாம்.
யார் வச்சு ஏன் வச்ச? என் பேக்கில் கை வச்சு தப்பு.
நீ ஏன்டா கை வச்ச?
ஏன் கை
ஏன் கை வச்ச? நேத்து கை வைப்ப? ஏன் கை வைப்ப? நேத்து கை வைப்ப? ஏன் கை வைப்ப?
என் பிரிவு முடிஞ்சிச்சுப்பா, அவரு பிரிவு வாங்குறாரு.
யார கை வச்ச?
ஐ
நேத்துக்குடா கை வச்ச? ஏன் கை வச்ச? என்னத்து கை வைப்ப?
போதும் உள்ள போங்க.
ஏன் கை வைப்ப?
நான் சொல்றேன் பாரு.
இவன் சரியான பையன். நான் கேக்குறேன், இவன் பேக் இருந்துச்சு, அந்த பேக்ல 10,000 பணம்
ஏம்மா
ஏன்
வச்சு, அது திருட்டு அந்த பொட்டை அதை கேட்கறதுக்கு
10,000 பணம் வச்சிருந்தா உன்னை எந்த பாடு கேட்டான்?
பாரு.
எப்படியா உன்னை எந்த பாடு கேட்டான்? எந்த பாடு கேட்டான்? யாரு?
ஏண்டா
பார்த்தாலமா
ஏண்டா பொண்ணு, அது மறுபடியும் குழு குடிச்ச பையா.
யாரு?
இதுக்கப்புறம் என் பேக்ல கைய வச்ச.
இல்ல கேட்க மாட்டியா? இல்ல கேட்க மாட்டியா?
ஐயோ ஐயோ,
ஏண்டா மறுபடியும் குழு குடிச்ச பையா?
இருடி, ஒரு நியாயம், நீதி, நேர்மை, பொது எல்லாமே இருக்குது.
என்ன நியாயம்? நேரு நீர் மீனுங்கிற என்ன கத்தி கிடக்குற?
நீ
பார்த்தா
ஐயோ ஐயோ வாடிடாங்க.
பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுது.
என்னடா? அவனை பார்த்தா ஒரு ஆம்பளை தெரியல உனக்கு.
இருடா.
இவனா இவனா ஆம்பளை இவனா?
ஏங்க ஏங்க ஊருக்கு பெரிய மனுஷன் நீ தாங்க, வா இப்படி வா.
வாடா பொட்ட வாடா.
இல்லைங்க, நான் எந்த தப்பும் நான் அனாவசியமா பொம்பளை பேச்சுக்கு போக மாட்டேன்.
நான் கேட்கறேன் எப்பா ஒண்ணு.
ஆ
எப்பா நீ போனதே போற, இந்த பாடிக்கு என்ன கை தந்துக்கிறீங்க?
ஐயோ, நான் கைட்டுன்னு வரல, அடிக்கிற.
அது நான் என்ன நினைச்சேன் தெரியுமா?
ஆ
இங்க பார்த்துட்டு போனியா, ஒரு நீட்ட ஒரு பாடி தான் புடிச்சிட்டு போகுது.
ஐயோ, உன் எண்ணத்துல எமன் பூரா.
யார் யார் இங்கெல்லாம் என்ன நடக்குது?
அட நான் எதுவும் பண்ணல. எனக்கு வந்து நான் அனாவசியமா பொம்பளைங்க கிட்ட போறதுக்கு நான் விருப்பம் படல. என் பேக்ல என் கை வைக்கிறாளுங்க, நான் அவளுங்க பேக்ல நான் கை வைக்கிறேன்.
ஏமா ஏமா இருமா, ஏமா இரு இரு
ஐய், யாரா கை வச்சுட்டு? ஊரால யாரா கை வச்சுட்டு? யாரா கை வச்சுட்டு? பிராண வச்சுக்கிறாங்க, பிராண எதுக்கு?
இருமா. இவர் இப்படிலாம் புடுங்க.
ஏய் தைரியம் வந்தாலும் போற. ஏய்
அங்க பாரு, அங்க பாரு, நல்லா
பாரு, பிலா புடுங்கி பிலா
பாரு, ஏதோ
இந்த மாதிரி பண்றான் சாணா கொடுத்த பையன்.
இது யார்?
சாணா கொடுத்த பையன்.
அது என் சீரவத்தை கட்டி தேவையா?
ஐயோ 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 ஐயோ.
அம்மா
நானும் பேசக்கூட பேசுறேன், உன் மூஞ்ச பார்த்தா விட்டுங்கிறான்.
விடாத.
என்ன பண்றான் இவன்?
இது வரைக்கும் தெரியாது எனக்கு. மாமா இருமா, இது வரைக்கும் எனக்கு தெரியாதுமா. உங்க இடமா?
எங்க தான் அது? அவன் இருந்தான்.
ஆமா, எனக்கும் தெரியாதுமா.
ஏண்டா இப்ப அவங்க என்னன்னா நானும் போட்டேன்றியாப்பா?
அதுதான்
ஆமா, விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி நான் பேண்ட் போட்டேன் நான்.
இதெல்லாமடா செய்கிறது.
நான் என்னன்றேன்னா,
இந்த கோச்சுக்கார பாரு.
நான் இப்ப போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
கோச்சுக்கார.
நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
ஏன் எடுத்து வந்த? ஏன் எடுத்து வந்த?
பார்த்தால கட்டாமீங்க.
எய்டா.
ஐயோ ஐயோ ஐயோ,
சொல்லு சுபாஷ்.
நீ பெரிய மனுஷனாக்கிற, நீ இதுக்கு ஒரு பதில் சொல்ல, நான் போலீஸ் ஸ்டேஷன் போவோம்.
வேணாம்பா. எப்பா எப்பா, நான் சொல்றது கேளு. நீ அவசரப்பட்டு ஸ்டேஷன் போயிடாத.
அம்மா ஒரு வாங்க முடியும் ஒரு மனுஷன் உள்ள அடிக்கிறேன்.
நீ சும்மா இருந்தா நீ போய் விட்டா கையை விட்டா கையை விடலாமா?
உள்ள அடிக்கிறாங்க.
நீ போய் எனக்கு ஒதுக்கிறாங்களே.
நான் விட்டுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஐயோ, அவளுங்க இடத்துல விட்டுறதுனால தான் பிரச்சனையே.
இருமா இருமா இருமா.
ஏன் பேசுறேன்னு சொல்லாம என்ன பேசுற? கதை பேசுறதா மாமா? அப்பா
என்ன ஐம்பது பேருக்கு போய் தெரியுமா? சும்மா இருக்கு. இருமா.
என்ன பிரச்சனை தெரியுமா உங்களுக்கு?
என்ன
என்ன பிரச்சனை தெரியுமா? எனக்கு குடிக்கிற பழக்கம் கொஞ்சம் இருக்குது. திருவண்ணூர்ல இருந்து வரும்போது ஒரு ஓட்கா ஒரு கட்டிங் வச்சிருந்தேன். வாங்கிட்டு வந்து ஒரு கட்டிங் சாப்பிட்டு மீதி ஒரு கட்டிங் பேக்கில் வச்சிருந்தேன். அந்த கட்டிங் எவ்வளோ எடுத்துருக்குறாளுங்க, அதுதான் இப்போ பிரச்சனையே.
அந்த மாமா
அதை எவ எட்டா
இரு இரு வர, நான் கேட்கறேன். அம்மா, நீங்கெல்லாம் குடும்ப புள்ளி தானே?
என்ன நானும் பார்த்து கேட்குறேன்.
ஆமா ஆமா.
ஏன் ஆன்சு அவன் குடிலாம் எடுத்தீங்க பாட்டுலாம்?
என்னது
இதே மாதிரி எடுத்து
குடும்ப பொறுப்பு
நாங்க எடுத்தோமா?
விட்டுறாளுங்க.
இரு வரேன்.
ஏய் யாரா? நாங்களா?
யாரா இருக்குது? நானா இருக்கா? எங்களை பார்த்தா அப்படியே இருக்குது.
ஏய் நாங்களா?
ஏம்பா ஏம்பா,
ஐயா சத்தியமா என்கிட்ட எடுத்துக்கிறாளுங்க.
ஆ
என் பேக் வேணா திறந்து பாரு, இது என் பேக் தான்.
சரி
ஏய், யாராமா?
அம்மா,
ஐயோ ஐயோ,
பாருங்க
எங்கடா போயிருந்தா?
பேக மேலே எடுத்துட்டு வந்துட்டுக்கிறேன் பழுகுது.
ஏடுடா, என்ன இருக்குது? ஏடு ஏடு, எங்க இருக்குது?
ஐயா, நீங்க பெரியவங்க தானே, நீங்க நியாயம் தானே சொல்ல வந்துக்கிறீங்க.
எங்க இருக்குது? ஏடு, என்ன சுத்திக்கிற? ஏடு ஏடு, என்ன எங்க ஏடு.
அந்த பேக்ல என்ன இருக்குதுன்னு பாருங்க. ஏய் அந்த பேக்ல என்ன இருக்குதுன்னு பாருங்க.
ஏய் சுபாஷ், ஏய் கேட்காத, அவசரப்படாத, இருடா.
எப்படி கேட்கலாம்? என்ன குடுக்குறாங்க உனக்கு? எப்படி கேட்கலாம்?
ஏண்டி ஏண்டி இது என் புடவைடி,
அதை எப்படி கேட்கலாம்? கேட்கலாமா?
ஐயோ, எங்க போடுவேன்?
என் புடவை.
எங்க போடுவேன்? ஏன் தூக்கிட்டு வந்த? ஏன் தூக்கிட்டு வந்த? ஏன் தூக்கிட்டு வந்த? ஏன் தூக்கிட்டு வந்த?
புடவை
ஏய் ஏய், அவசரப்பட்டு நான் அவளை கேட்டா.
நான் தான் மாத்தி எடுத்துன்னு வந்துட்டுக்கிறேன் பழுகுது.
ஏய் யார் ஏன்டா ஏய் மாத்தி ஏத்தால நீ தான் அந்த தப்பை செய்த.
ஏய் இருடா. மாத்தி எடுத்து வரடா, கடையில எடுத்து வந்துக்கிறேன், கடையில எடுத்து வந்துக்கிறேன். ஏய் ஏய்
ஏய் வாஜரா இருங்கடா இருங்கடா இருங்கடா.
இருங்கடா எப்பா, இருங்கடா சாமி. ஏய், என்ன இந்த பஞ்சாயத்து வேணாம்.
ஏன் ஏன் பஞ்சாயத்து பண்றது ஒரு பெரிய மனுஷனோட வேலை.
இனிமேல் என்னால் அடி தாழ முடியாது. இது பாரு, அப்படி என்ன கொலை பண்ண. இதா ஏன் உன்னையும் ஒதுக்கிறேன், என்ன ஒதுக்கிறான்?
இது இதை இவரு தீர்த்து வச்சு பேக் நான் தான் மாத்தி எடுத்துன்னு வந்துட்டேன்.
அப்ப யார் தப்பு பண்ணவா?
என் பேக்ல வந்து என் துணி இருக்கும். நான் அவ பேக் தான் எடுத்துன்னு வந்துட்டேன் பொழுது அதான் நான் என் பேக்ல போய் தேடி
அப்ப மாத்தி கையை விட்டு நீ தானே
இவன் தானே மாத்தி கை விட்டான். இந்த போர்டு காணாயி, இந்த போர்டு, இந்த
ஏமா ஒதுக்க மாட்டான்.
ஏடா கை
ஆத்திர, இந்த சீத்திர, இந்த பேவடா
ஏய்
யாரி போடு
பேக்ல கை வச்ச.
பேவர்த்தி பையா.
எது இருந்தாலும் பேசிட்டு இருக்கோம். அவங்க ஆம்பளை முன்னாடி சந்தோஷமா இருக்கிறதுக்கு கெடுக்கலான்னு பாக்குறீங்களா?
ஏய் ஏய் இருடா.
ஏய்
ஏய் அவசரப்படாத இருடா.
டேய்
எடமணி,
அவன் கூட சண்டைக்கு போறது இருடா, பொறுமையா இருடா.
ஏன் ஆமா மனசுல இருந்து என்னமோ பவுன் பேசிக்கிறேன்.
அந்த கட்டி வச்சு
ஏன்
அவசரப்படாத, செவிடாங்கிற போய் வாங்கி கொடுக்காத இருடா.
ஏன்
எதுவாக இருந்தாலும் பேசிட்டு போயிரு.
ஏய் யார தேவடியான்ற அட தேவ தேவசம் வந்த பையா.
ஏய் சைலண்ட்.
யாரா தேவடியான்ற?
ஐயோ, இந்த மாட்டை எல்லாம் தீவிர சங்க ரேட்டு போடுவான்.
ஆமா, அவனை குடுமா, அவனை குடுமா.
யாரா தேவடியான்ற? யாரா தேவடியான்ற? யாரா தேவடியான்ற? யாரா தேவடியான்ற?
நீ
தேவடியா சொல்லுவியா? தேவடியா சொல்லுவியா? அட போடா, எனக்கு ஓமலை போட பையா. போடா, எனக்கு ஓமலை போட பையா.
யாரு?
நீதான்டா, நீதான்.
நீ
அந்த ஓமலை போட பையா.
ஏண்டா?
நீ வந்து தேவடியாக்கு தேவசம் விட்ட பையா.
ஏய், நீ பண்ண தப்புக்கு என்னடா மாட்டீங்களா?
ஆமா போ.
ஏய் ஏய், என்ன கேட்டிருந்தா
அந்த கட்டிங்க யார் எடுத்ததுன்னு எனக்கு தெரிஞ்சாகும்.
எவ்வளோ பையன் எனக்கு தான் உடம்பு ஒரு மாதிரி வேற வளர்க்குது. நான் தான் எடுத்து குடிச்சு வந்தேன். அவனுக்கு என்ன கருவாங்கிறான்.
யாரு
நான் தான் எடுத்து குடிச்சான்.
தீர்ந்து போட்டு உள்ள
அந்த கட்டிங்க நீ தான் எடுத்து குடிச்ச?
நான் தான் எடுத்து குடிச்சான்.
ஏங்க அந்த கட்டிங்க யார் எடுத்து குடிச்சாங்கன்னு கேட்டிருந்தேங்க. அந்த கட்டிங்க இந்த பாடு தான் எடுத்து குடிச்சிக்கிறான் போல.
ஏண்டா செய்யலாமாடா?
உடம்பு வேலை வரலக்குது, நான் தான் குடிச்சான்.
சொன்ன கம்யூனிட்டி குடிச்ச கம்யூனிட்டி யாரும் சொல்லணுமா இல்லையா?
அங்க போய் உதவி வாங்கிட்டு வராடா.
எப்படியா எம்மா உதவாதீங்களான்னு தெரியுமா?
அதுக்குன்னு பணக்கார தேவையான கிட்ட போய் மாட்டுவ நீ.
நான் அவளுக்கு தான் எடுத்து குடிச்சிட்டாங்க போல லோட் போட்டுங்கிறான்.
விட்றா விட்றா, காலையில் வாங்கி தந்துடுற விடு, சைலண்டா விடு.
ஏங்க நீங்க பண்ணுங்க.